அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சீனீ அவரக்காய் ரெசிபி அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொத்தமல்லி புதினா ஒரு பிடி பிடி எடுத்திருக்கேன். ஒரு கால் மூடி தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், சாம்பார் வெங்காயம் ஒரு நூறு, ஒரு பெரிய தக்காளி ஒன்று, கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சம் மஞ்சப்பொடி, தேங்காயில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் பொடி. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கலாம். இப்போ இதை மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ குக்கர் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ அந்த சீனி அவரைக்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பாதி அளவு இது எண்ணெயிலே வதங்கணும். அப்போ தான் இது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும் இந்த குழம்பு. மேலே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா ஒரு ஸ்பெஷல் மசாலா. கண்டிப்பாக இது மாதிரி இந்த சீனி அவரைக்காய் பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்போவுமே இப்படியே தான் பண்ணுவீங்க. இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். இது வேகிறதுக்காக வேண்டி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்கலாம். அப்படி கம்மியாக இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு மூணு விசில் வைக்கலாம். மூணு விசிலே நல்லா வெந்துடும். ஆவி வந்தப்புறம் வெயிட் போட்டுக்கலாம். இப்போ மூணு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம வேறு கடாயில் மாற்றிக்கிட்டோம். இங்கே வந்து குழம்பா வேணும்னா இதுலேயுமே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா சுண்டை வச்சு வச்சுக்கலாம். இல்லை இது கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா இந்த தண்ணி மேல் கொண்டு ஊற்றாமல் இதையே நல்லா சுண்டை வச்சிட்டிங்கன்னா நல்லா கிரேவியாக ரொம்ப சூப்பராக வரும். உங்களுக்கு எது இஷ்டமோ அது மாதிரி பண்ணிக்கலாம். நல்லா இப்போ இதை கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், ரொம்ப நல்லா வெந்திருக்கு. அதுதான் இந்த சீனி அவரைக்காய் வந்து நல்லா வேகணும். வெந்தால் தான் இந்த அதனோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு சைட் டிஷ்ஷு. கண்டிப்பாக பாருங்கள். இப்போ ஒரு பாதி எலுமிச்சம்பழம் மேலே புழிஞ்சிக்கலாம்.
அவ்வளோதான், வேறு லெவல் சீனி அவரைக்காய் ரெடி ஆகிடுச்சி. பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.